Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மருத்துவரை கத்தியால் குத்திய சம்பவம் ரொம்பவும் அதிர்ச்சி அளிக்கிற விஷயம். இந்த நியூஸை பற்றி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் பணியில் இருக்கும்போது நோயாளியோட மகன் வந்து கத்தியால் குத்திருக்காங்க டாக்டரை. இந்த சம்பவம் பெரிதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றின முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு நம்ம பார்க்கலாம். கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் பணியில் இருக்கும்போது மருத்துவர் பாலாஜியை வந்து நோயாளியின் குடும்ப உறுப்பினர், அதாவது நோயாளியோட மகன் வந்து கத்தியால் குத்திய சம்பவம் வந்து ரொம்பவும் அதிர்ச்சி அளிக்கிறதாகவும், இந்த கொடூர செயலை ஈடுபட்ட நபர் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மருத்துவருக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளையுமே அளிக்கவும் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்தவும் உத்தரவிட்டதாக தெரிவிச்சிருக்காரு மு க ஸ்டாலின். அரசு மருத்துவமனை நாடி வர நோயாளிகளுக்கு நேரங்காலம் பார்க்காம உரிய சிகிச்சையை அளிக்கிறதுல நம்ம அரசு மருத்துவர்கள் வந்து பணி வந்து பெரிதும் அவங்கள வந்து கடமைப்பட்டிருக்கோம். இந்த பணியில் இருக்கிற அவங்களோட பாதுகாப்புக்கு உறுதி அளிக்கிறது நம்ம எல்லாரோட கடமைன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் வந்து இனியும் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க அனைத்து விதமான நடவடிக்கைகளும் தமிழ்நாடு அரசு மேற்கொள்கிறதா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காங்க. சென்னையில் தாக்குதலுக்கு உள்ளான அரசு மருத்துவர் பாலாஜி வந்து தீவிர சிகிச்சைக்கு பிறகு நலமாக இருக்கார். அவரை வந்து தாக்கியவர் மேலே ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி கொடுத்த போது என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பார்க்கலாம். கிண்டி உள்ள அரசு மருத்துவமனையில் வந்து பணியில் இருந்த புற்றுநோய்த்துறை மருத்துவர் பாலாஜி வந்து நேற்று இளைஞர் ஒருவர் கத்தியால் தாக்கியது. இந்த தாக்குதலில் காயமடைந்த மருத்துவர் வந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்கு பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கதா சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் தொடர்பாக மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ சங்கம் சார்பில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சம்பவம் கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் மருத்துவரை கத்தியால் குத்தி இளைஞர் விக்னேஷ் என்பவர் வந்து போலீசார் கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் தொடர்பாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து நேற்று கிண்டி மருத்துவமனைக்கு விரைந்து போயிட்டு அங்கே சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் ஆய்வு செஞ்சுருக்காங்க. மருத்துவரை தாக்கிய விக்னேஷ் மேலே ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. என்னென்ன பிரிவில் என்னென்ன பதிவெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம்.
நூற்றி இருபத்தி ஆறில் ரெண்டாவது செக்ஷன் அத்துமீறி நுழைதல், நூற்றி பதினஞ்சில் ரெண்டு காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட்டிருக்காங்க. நூற்றி பதினெட்டில் ஒன்று ஆபத்தான ஆயுதங்களால் காயம் ஏற்படுத்துதல். செக்ஷன் நூற்றி இருபத்தி ஒன்றில் ரெண்டு பணியில் இருக்கும்போது ஊழியருக்கு காயம் ஏற்படுத்துதல். நூற்றி ஒன்பது கொலை முயற்சியில் ஈடுபடுதல். செக்ஷன் நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் மூணு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் காயத்தை ஏற்படுத்தி மிரட்டுதல் மற்றும் தமிழ்நாடு அரசால் இயற்றப்பட்ட நாற்பத்தெட்டு கீழ் ரெண்டாயிரத்தி எட்டு அதன்படி அவர் மேலே ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. தற்போது விக்னேஷ் வந்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு பதினஞ்சு நாட்கள் நீதிமன்ற கடுங்காவல் தண்டனை விதித்திருக்காங்க. அரசு மருத்துவமனைகளை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்காங்க. மருத்துவமனைக்கு நோயாளிகளுடன் வருகின்ற பார்வையாளர்களுக்கு அடையாள அட்டை வந்து அளிக்கப்பட்டதாகவும் ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருந்தாங்க. அதன்படி வந்து பார்வையாளர்களுக்கு நான்கு நிறங்களில் கைகளில் கட்டக்கூடிய டேக் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்போது அதில் பச்சை நிற டேக் வந்து சர்ஜிக்கல் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவ சேவை பெறக்கூடிய நோயாளிகளுக்கு வரக்கூடிய பார்வையாளர்கள் விசிட்டருக்கு கொடுப்பாங்க. சிவப்பு நிறம் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு வரக்கூடிய விசிட்டருக்கு கொடுப்பாங்க. மஞ்சள் நிறம் வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்ற வகையில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு விசிட்டருக்கு கொடுக்குறாங்க. நிறத்தில் பொது மருத்துவத்திற்கு வரும் நோயாளிகளோட விசிட்டருக்கு தராங்க. தற்போது இந்த திட்டத்தில் ராஜீவ்காந்தி மருத்துவமனை நடைமுறைக்கு இருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள நூற்றி ஆறு மருத்துவக் கல்லூரி உட்பட மருத்துவமனைகளிலும் முப்பத்தி ஏழு மாவட்ட அரசு மருத்துவமனையிலும் முந்நூற்றி எழுபது வட்டார அரசு மருத்துவமனையிலும் படிப்படியாக இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வர போகிறாங்க. இனிமேல் மருத்துவ சேவையில் எந்தவித குறைபாடுமே இல்லை. முதலமைச்சர் வந்து பாதிக்கப்பட்ட மருத்துவர் பாலாஜியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரிச்சிருக்காரு. மருத்துவர்கள் பாதுகாப்பில் நூறு சதவீதம் உறுதிப்படுத்த வகையில் நடவடிக்கை எடுத்து வராங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லா நோய்களுமே கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறவங்க கூட தற்போது வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற விருப்பப்பட்டு வராங்க. எதிர்கட்சிகள் தவறான கருத்துக்களை வந்து கூறி பல்வேறு கருத்துக்களை பரப்பி வராங்க. எனவே இதனை வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தணிக்கவே வேண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. இந்த மருத்துவமனையில் தினமும் வந்து நோயாளிகள் ஓபி நோயாளிகள் நூற்றுக்கணக்கான பேர் வந்து சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் காலையில் மருத்துவமனைக்கு வந்த விக்னேஸ்வரன் என்பவர் ஓபியில் இருந்த பாலாஜி என்ற டாக்டர் ரூம் உள்ள போயிட்டு அரைக்கதவை பூட்டி விட்டு மருத்துவரை சரமாரியாக கத்தியில் குத்திருக்காரு. இதில் மருத்துவருக்கு காது, கழுத்து, முதுகு போன்ற இடங்கள்ல வந்து கத்தி குத்து விழுந்திருக்கு. மருத்துவரோட அலறல் சத்தம் கேட்டு அங்கிருந்த பொதுமக்களும் சக ஊழியர்களும் வந்திருக்காங்க. உடனே கத்தியால் குத்திய நபர் வந்து அங்கேருந்து தப்பி ஓடி இருக்காரு. அங்கிருந்த மருத்துவர்கள் கத்தி குத்து வாங்கிய மருத்துவர் பாலாஜி வந்து அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வந்திருக்காங்க.
இது தொடர்பாக வழக்கு பதிவு செஞ்ச காவல்துறை வந்து குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செஞ்சுருக்காங்க. கைது செய்யப்பட்டவர் பெயர் வந்து விக்னேஸ்வரன். இவர் வந்து பெருங்களத்தூரை சேர்ந்தவர். வழக்கமாக வருபவர் என்பதனால அவர் மீது யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதற்கிடையில் அவரோட அம்மாவுக்கு ஆறு முறை ஹீமோதெரப்பி வைத்தியம் வந்து செஞ்சுருக்காங்க. ஆறு முறை செஞ்சும் கூட அவருக்கு திருப்தி ஏற்படல. அதனால் அவங்க வெளியில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிச்சிருக்காங்க. தனியார் மருத்துவமனையில் இதுக்கு முன்னாடி அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டலில் சரியாக டாக்டர் வந்து கவனிக்கல, அதனால தான் உங்கள் அம்மாவுக்கு இன்னும் சரியாகலைன்னு சொல்லியிருக்காங்க. அதோட கோவத்தில் வந்திருக்காரு அரசு மருத்துவமனைக்கு. வந்து அந்த டாக்டர் அறையை கதவை பூட்டிட்டு சரமாரியாக தாக்கியிருக்காரு. இதெல்லாம் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.